ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பாண்டிச்சேரியில இருக்கிற Serenity beach வந்திருக்கோம். இங்க வந்து ஃப்ரெஷ்ஷா மீன் பிடிச்சிட்டு வந்து அப்படியே விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அது மட்டும் இல்லாம இங்க சைட்லயே வில்லாலாம் இருக்கு, இங்க தங்கிக்கலாம்.
மீன் சாப்பிட்றதுக்கு உள்ள எல்லா ஐட்டமுமே இங்க விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமா சைட் டிஷ்கெல்லாம் நிறைய விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முருங்கைக்காய், தக்காளி, மீன் குழம்புக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே விற்பாங்க.
மீனும்
அதுக்கப்புறம் அவங்களே புடிச்சும் தருவாங்க, சில பேர் ஆஞ்சும் தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷா போட்டெல்லாம் பிடிச்சிட்டு எவ்வளவு போட்டு நிக்குது பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துலேயே நிறைய கடை இருக்கும். அந்த கடை கடையில உள்ள மீன்லாம் இந்த இடத்துல இருந்து தான் வந்துச்சு.
ம்.
ஃப்ரை எடுத்துட்டு போங்கம்மா. இது எல்லாமே சங்கரா சொல்லி கொடு. எல்லாமே சங்கரா மீன் டேஸ்ட் தான் இது.
இங்க இப்போ மீன் பிடிச்ச வலைய போடுறாங்க. சிக்கு எடுக்கிறாங்க மீனை பிடிச்சிட்டு வந்து
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து மீன் பிடிக்கிற வலை. இங்க பாருங்க, மீன்ல இருந்து வலையில இருந்து எல்லாத்தையும் சுத்தி எடுக்குது.
இங்க மாட்டிருக்கு, சங்கெல்லாம் மாட்டிருக்கு. இப்போ நண்டெல்லாம் இருக்கு பாத்தியா? ம் மீன் இருக்கான்னு பாரு. இந்த மீன் இருக்கு பாரு. ஏன் அந்த மீன் வலையில அதெல்லாம் பிடிக்கிறா பாரு. மீன் குட்டி குட்டி மீனா மாட்டிருக்கு.
சங்கம் நிறைய மாட்டிருக்கு.
ம், சங்கு நிறைய வரும். ம், இதெல்லாம் இப்போ பிடிச்சதுங்க.
நான் ஒரு குட்டி நண்டை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ, இங்கே குட்டி எடுத்து எடு, கையிலப்பா அடிக்காது, எடு, செத்துடுங்க, எடு.
பியூர் நண்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இவ்வளோ இவ்வளோ குட்டியா நான் நண்டை பார்த்ததே இல்லை.
அதை சமைச்சு கொடுப்போமா?
ஆமா, இந்த பிடிச்ச மீன்லாம் இருக்கும் பாரு. நீ இப்பதான் கடல் போயிட்டு வரீங்களாண்ணே? சரி, ஆ போ வா. ரெண்டு ரெண்டு மீனா இருக்கா? ம், ஆமா. சரி வா, வா, பீச்சு விடாங்க.
எங்க தயானே போனே எடுக்க மாட்டேன். ஆறு வாரம் பிஸின்னு வருது.
இங்கே என்ன உயிர் நண்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உயிர் நண்டு பாருங்க.
அவங்க வர நேற்று பார்க்க கடை லீவு. சரி சரிண்ணே, வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க மீன் மட்டும் இல்லாம நிறைய
கருவாடு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு மீன்.
ம், கருவாடு.
உங்க பையில போட்டு கொடுத்துருக்கீங்க.
வாடா. நீ இங்க போய் பெரிய மீன்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு பெரிய மீனுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அந்த கடையில அவ்வளவு கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், ஏனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன இந்த மீன்
மீனை பாருங்களேன், எவ்வளவு பெருசா இருக்குன்னு. மண்டை மஞ்சள் கலர்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஐயா, என்ன மீன்?
போறா. சும்மா தூக்கி பாரு, சும்மா வாழை பிடிச்சி தூக்குடா. சும்மா தூக்கு, சும்மா தூக்கு, ஒண்ணும் பண்ண. தூக்குடா, தூக்குடா, கையை கழுவிக்கலாம்டா. ஆ, அடி இதான் வரேன், இதான் வரேன். ஆ, ரைட்டா, ஓகே. மெதுவா வை. இந்த வாழை போடுற அப்புறம் வாழை எப்படி இருக்கும் பாரு.
யூ ஷேப்ல இருக்கு.
ம், இது பேர் என்னண்ணே?
ஐம்பது ரூபா குறைச்சி வாங்கி நானூற்றம்பது கொடுத்து வாங்கிக்கோ.
இந்த மீன் பேர் என்ன?
அது ஹாப்பி மினிட்.
ஹப்பி மீன். முறா. வா, தள்ளிக்கலாம் வா. இங்க பாரு ஜியா, இங்க பாரு. ஓ, அதே மீன் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தனித்தனியா மீன் பிடிக்காம எல்லாத்தையும் மிக்சிங்கா பிடிச்சிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை ஒரு டப்பால போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ் இந்த பேட்டர்னு. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கலர் கலரா ஃபிஷ் எல்லாம். நம்ம இப்போ அடுத்த கலெக்ஷனை பார்ப்போம் வாங்க.
எடுத்து போட போகிறாங்க.
இந்தியாலே one of the best place surfing பண்றதுக்கு என்னன்னா பாண்டிச்சேரி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாண்டிச்சேரியில நிறைய அலை வர்றனால இங்க வந்து சர்ஃபிங் ஃபிட் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்து சர்ஃபிங் மட்டும் இல்ல, தெரிஞ்சவங்க மட்டும் பண்ணல, கோச்சிங்கும் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்விம்மிங் தெரியாம நீங்க பண்ணலாம், கீழே உழுகவே மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு கோச்சிங் பண்ணுவாங்க. ஸ்விம்மிங் தெரியலாட்டி கூட பரவாயில்ல, ஆனா ஃபர்ஸ்ட் சும்மா போறேன்னு இழுத்துட்டு போயிடாதீங்க. ஏன்னா ஏன்னா அலை வந்து வர்றதுதான் ஸ்பீடா வரும்னு நினைக்காதீங்க, இழுக்கிறது அவ்வளோ ஸ்பீடா இழுக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நீச்சல் தெரி லைட்டா நீச்சல் தெரிஞ்சா கூட ப- பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இதுல வந்து ஒன் ஹவர் சார்ஜ் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பரவாயில்ல, சர்ஃபிங் சொல்லி கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்து நிறைய பேர் இப்ப ஒன் டே டூ டேஸ் தான் வருவாங்கல்ல, அப்ப வந்து சர்ஃபிங் கிளாஸ் போயிட்டு சர்ஃபிங் கத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, நிறைய பேர் அப்படிதான் சர்ஃபிங் அவங்களே கத்துக்கிட்டு சில பேர் கோச்சும் சொல்லி தருவாங்க. சில நேரத்துல தெரிஞ்சவங்களும் வந்து பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோச் சொல்லி கொடுத்தா நம்மளே பண்ணிடலாம். அதுக்கு வந்து பெர் ஹவருக்கு வந்து காசு கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்னு தெரிஞ்சவங்க வரணும், இல்லாட்டி கோச்சிங் சார் வந்து பக்கத்துல இருக்கணும். இல்லாட்டி உங்களை பார்த்துட்டு அலை இழுத்துட்டு போயிடும். வந்து லைட்டா வெயிட்டா இருந்தீங்கன்னா தான் மிதப்பீங்க, அதுக்கப்புறம் அது இழுத்துட்டு போயிடும் பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் செம்ம பெரிய அலை, அலை இழுத்துட்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அலை. நிறைய பேர் சர்ஃபிங் பண்றேங்கிற பேர்ல கவுந்து விழுந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, உங்களோட சேஃப்டி உங்க கையில தான் இருக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.